அனைவருக்கும் வணக்கங்க. Azhagunachi herbals-க்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பொடுதலைக்கீரையை தான் வந்து பார்க்க போகிறோங்க. பொடுதலைக்கீரை வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதோட இலைகள் வந்து நான் கொஞ்சம் வீவிங்கில் காமிக்கிற பாருங்கள். அப்படியே முனை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக கொஞ்சம் கட் பண்ண மாதிரி இருக்குங்க. இதை வந்து பொடுதலை கீரையோட லீஃபுங்க. இந்த பொடுதலை கீரை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, தலையில் வந்து அதிகமான பொடுகு வந்து இருக்கிறவங்க பொடுகு வந்து ரிமூவ் ஆகிறதுக்காக வந்து நம்ம எண்ணெயில், தேங்காய், சுத்தமான தேங்காய் வந்து நம்ம காய்ச்சி தேய்ச்சிட்டு வரும்போது, தேய்ச்சிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா பொடுகு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆகிடுங்க. பொடுகு வந்து ஃபுல்லாகவே போயிடுங்க. அதோட பூக்கள் பாருங்கள், ஒரு வயலட் கலரில் வந்து பூ இருக்குங்க. இலை பார்த்திங்கன்னா சிறு சிறுசாக தான் இருக்குங்க. ஒரு கத்தி ஷேப்பில் கட் பண்ணி கட்டாய் கட்டாய் இருக்குங்க அந்த இலை. இது வந்து பூங்க. பூ வந்து லைட் வைலட் கலரில் வந்து பூ இருக்குங்க. நீர்நிலைகள் வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த செடி வந்து நம்ம பார்க்க முடியுங்க. இந்த செடியை யூஸ் பண்ணி ஆயில் வந்து ரெடி பண்ணி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது பொடுகு வந்து ரிமூவ் ஆகுங்க. இது வந்து எனக்கு ஒரு இடத்துல கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம செடி வைக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. ஆயிலும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு யாருக்காவது ஆயில் வேணும், பொடுதலை எண்ணெய் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ஆயில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதோட லீஃப் மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங், கீப் ஆன் வாட்சிங். Thank you, bye. Next வீடியோவில் பார்ப்போம்.